தேமுதிகவை பொறுத்தவரை ஏமாற்றம் தான். ஏனென்றால் அவர்கள் வந்து போன வாட்டி நெகோசியேட் பண்ணும்போதே இந்த மாதிரி ராஜ்யசபா சீட்னு சொன்னாங்க, ராஜ்யசபா சீட் கொடுக்குறோம்னு ஒத்துக்கொண்டார்கள் என்றுதான் எனக்கு தெரிஞ்சவரை தகவல் இருக்கிறது. அப்ப அது எப்போன்னு சொல்லவில்லை, அதாவது அதை வந்து கையெழுத்து போட்டு வாங்கவில்லை. எடப்பாடியை வந்து அந்த அளவுக்கு யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போ வந்து இந்த தேமுதிகனுடைய விஷயத்துல எடுத்து பாத்தீங்கன்னா அதுதான் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கிறது. அப்ப என்ன இருந்தாலும் இவ இவர்கிட்ட வந்து நம்ம ஃபர்ஸ்டே பேசி எழுதி வாங்கிடணுங்கிறது இப்ப வந்து அனைவருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். கன்ஃபார்ம்டு ஒரு கூட்டணியா இருக்கிறது. இதுல வந்து இடம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா வேணுமென்றால் ஒரு சிறிய கட்சிக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறதே தவிர நிச்சயமாக ஒரு கூண்டோட வர்றது அது பாமகவும் தேமுதிகவும் ஆஹ் பாக்கி அதிமுக இருக்கின்ற சிறிய கட்சிகளும் எல்லாரும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆஹ் அதிமுக வந்து அவசர அவசரமாக பாஜகவோட போயிட்டு கூட்டணி வைக்கிறதுக்கு காரணம் அப்கோர்ஸ் பாஜகனுடைய பாஜகனுடைய பெரிய அழுத்தம் இருந்தது. அமித்ஷா வந்து ஏறத்தாழ கையை முறுக்கி கொண்டு வந்து உட்கார வச்சு ஆஹ் அவர் அவரே பேசிட்டு போயிட்டாரு, இவரை பேசவே விடல, அதெல்லாம் உண்மைதான்.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாலேயே வந்து அதிமுக விஜய் கூட்டணி வந்து உருவாயிருக்கலாம். அதே வந்து அந்த இது யாரு நழுவிட்டான்னு பாத்தீங்கன்னா விஜய் தான் நழுவிட்டார். தமிழகத்தில் நடக்கின்ற டாஸ்மாக் வேட்டைகள் வந்து இடியினுடைய டாஸ்மாக் வேட்டைகள், இது ஏன் குஜராத்தில் நடத்த நடக்கக்கூடாதுன்னு கேட்கறேன்னா, அதாவது குஜராத் என்பது ஒரு எல்லையில் இருக்கின்ற ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல பாகிஸ்தான்ல இருந்து காசு வருதா இல்ல ஆல்கஹால் வருதான்னு நமக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு விவரமும் நமக்கு கிடையாது. ஆனால் நிச்சயமாக ட்ரக்ஸ் வருது, முந்த்ரா போர்ட் வழியாக ட்ரக்ஸ் வருது, மூவாயிரம் கோடிக்கு ட்ரக் வந்தது, அதானி போர்ட்ல ட்ரக் வந்து நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது, அதை வந்து பிடித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு மாநிலத்துல வந்து இடி ரைடே கிடையாதுங்க.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு rk radhakrishnan sir அவர்கள். சார் வணக்கம்.
ஆ வணக்கம்.
சார், அ, அஇஅதிமுகவுல இந்த இரு ராஜ்யசபா உறுப்பினர்கள் அ, யாருக்கு வழங்கப்படும் என்று பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த சூழ்நிலையில வந்து அ, தேமுதிகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வந்து தலைமை கழகத்துல கே பி முனுசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். அவர்கள் எங்கள் கூட்டணியில் தான் தொடருவார்கள், இருபத்தி ஆறிலே நாங்கள் ஒதுக்குவோம் என்று கூறியிருந்தார்கள். அதே போல அம்மையார் பிரேமலதா அவர்கள் அதற்கு செவிசாய்ப்பது போல் இல்லாமல் நாங்கள் ஜனவரி மாதத்தில் முடிவெடுப்போம், நாங்களும் தேர்தலை மையப்படுத்தி நாங்கள் வந்து முன்னெடுப்போம் அப்படின்ற ஒரு இதை சொல்லியிருக்காங்க. அஇஅதிமுகவுக்கு தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவரோட தலைமைக்கு பிறகு பல விமர்சனங்கள் அவர் மீது தொடுக்கப்படும். குறிப்பாக அவர் ஒரு துரோகி, நம்பிக்கை நம்பிக்கை துரோகி, அவர் நம்பிக்கை தன்மையற்றவர் அப்படின்ற ஒரு விஷயத்த இந்த நடவடிக்கைக்கு பிறகு கூடுதலான இந்த விமர்சனங்கள் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. இந்த பொலிட்டிக்கல் மூவ், ஏடிஎம்கே பொலிட்டிக்கல் மூவ் எப்படி பாக்குறீங்க சார்?
இது நிச்சயமாக அது வந்து மாத்தி தேமுதிகவை பொறுத்தவரை ஏமாற்றம் தான். ஏனென்றால் அவர்கள் வந்து போன வாட்டி நெகோசியேட் பண்ணும்போதே இந்த மாதிரி ராஜ்யசபா சீட்னு சொன்னாங்க, ராஜ்யசபா சீட் கொடுக்குறோம்னு ஒத்துக்கொண்டார்கள் என்றுதான் எனக்கு தெரிஞ்சவரை தகவல் இருக்கிறது. அப்ப அது எப்போன்னு சொல்லவில்லை, அதாவது அதை வந்து கையெழுத்து போட்டு வாங்கவில்லை. இது வந்து பல காலமாக வாடிக்கையான ஒரு விஷயம் தான். அதாவது கூட்டணி கட்சிகளுக்குள்ளாலே போயிட்டு பேச்சுவார்த்தைகள் நடத்தும் போது ஒரு ராஜ்யசபா சீட் என்பது அது பல காலமாக இருக்கின்ற விஷயம் தான். ஆனால் அதை வந்து எழுதி வாங்கிடுவாங்க. முன்னாடி காலங்கள் வந்து எழுதி வாங்க மாட்டாங்க. ஆனா பிற்காலங்கள், அதாவது I think I think two thousand சிக்ஸ்ல இருந்து அது வந்து வாங்க ஆரம்பித்தார், எழுதியே வாங்கி கொடுக்க ஆரம்பித்தார்கள், அது வாங்க ஆரம்பித்தார்கள். பிரேமலதா வந்து அது செய்யவில்லை, அதுதான் பிரச்சனை.
ம்.
இப்ப வந்து முனுசாமி என்ன சொல்றாரு, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு தான் சொல்லியிருக்கோம், அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்குறோம்னு சொல்றதெல்லாம் வந்து அது ஆக்சுவலா பொய் பேச்சு. அதாவது ஒரு அரசியல் ரீதியாக பார்க்க பார்க்க வேண்டும் என்றால் அது வந்து சாதுரியமான ஒரு விஷயம் செய்திருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அது வந்து இந்த கூட்டணி தர்மத்துக்கு உகந்ததான் பார்த்தா நிச்சயமாக கிடையாது.
ம்.
அப்ப கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கொடுக்கல. பிரேமலதாவை நான் வந்து நிச்சயமாக அவங்க பொய் சொல்றாரு என்று யாரும் கூற முடியாது. ஏனென்றால் அவங்க யதார்த்தமாக பேசுகின்ற ஒரு நபராகத்தான் இதுவரை அரசியல் களத்தில் இருக்கிறார்.
ம்.
அதாவது நிறைய விஷயங்கள் வந்து ஒரு அரசியல்வாதி சொல்லக்கூடாத விஷயம் பல விஷயங்களும் வந்து வெளிப்படையாக பேசுகின்ற ஒரு அம்மையாராக இருக்கிறார். அதனால வந்து அவர்கள் பொய் சொல்லார்கள் என்று நிச்சயமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ எடப்பாடியை பொறுத்தவரை என்ன பிரச்சனை இப்போ இருக்கின்ற சூழ்நிலையில அதிமுகன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக தன்னுடைய அந்த இடத்தை வந்து கொஞ்சம் அப்படியே சிமெண்ட் பண்ண வேண்டும் என்ற அந்த ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கிறது. அதனாலதான் அவர் வந்து தனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்களை வந்து ரெண்டு பேரை வந்து இப்போ மறுபடியும் ராஜ்யசபா அனுப்பியிருக்கிறார். அதாவது கம்யூனிட்டியினுடைய பேக்கிங் தேவை, அந்த கம்யூனிட்டியிலே வந்து இவர்களுக்கு கொடுத்தால் இவர்கள் வந்து தன்னை பேக் பண்ணுவார்கள் என்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் செய்வதற்காகத்தான் பார்க்க வேண்டியது. அப்போ அந்த ஒரு சூழ்நிலையில வந்து இல்லைன்னா இப்போ வந்து நீங்க வந்து ஒரு கூட்டணியை பத்தி யோசிக்கிறீங்க, இல்லை என்றால் அடுத்த தேர்தலை பத்தி யோசிக்கிறீங்கன்னு பாத்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க என்ன செய்திருக்கணும்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒன்னும் ஒரு சிறுபான்மையருக்கு கொடுத்திருக்கலாம்.
ம். ம்.
ஆஹ் இல்லை என்றால் ஆஹ் கூட்டணி கட்சிகள ஒரு கலந்து ஆலோசனை என்ற அந்த அளவிலாச்சு நீங்க வந்து ஒரு முன்னேற்ற ஒரு முன் ஒரு நடவடிக்கை வந்து எடுத்திருக்கலாம். அது ரெண்டும் செய்யல. இப்போ பாஜக கூட இன்னும் கலந்து ஆலோசிக்கவில்லை, அதே மாதிரி பாமக கிட்டையும் ஒன்றும் கலந்து ஆலோசிக்கவில்லை. பாமக பணம் யார்கிட்ட பேசுறதுனால விஷயம் இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை எடுத்து அன்புமணியும் அதே மாதிரி டாக்டர் ஐவே அவர் சந்திச்சிருக்கலாம், அதுவும் அவர் செய்யவில்லை. அப்போ ஒரு அரசியல் முதிர்ச்சி அதுல வந்து காணவில்லை. தன்னுடைய இடத்தை வந்து தக்க வைக்க வேண்டும், தங்களுடைய தன்னுடைய இடத்தை வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா ஸ்ட்ராங் பண்ண வேண்டும் என்ற அந்த ஒரு ஆங்ஸைட்டி தான் காணுதே தவிர நிச்சயமாக ஒரு அரசியல் முதிர்ச்சியோ இல்லை என்றால் ஒரு ஒரு பரந்த ஒரு மனப்பான்மையோ அதுல காணாததுதான் அதிமுகனுடைய லிஸ்ட்ல இருக்கின்ற முக்கிய விஷயமாக நான் காண்கிறேன்.
ஓ! சார், இப்போ இந்த நடவடிக்கையின் எதிரொலியா வந்து அஇஅதிமுகவினுடைய எதிர்கால கூட்டணி, சட்டமன்ற தேர்தல்ல மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த எடப்பாடியார் சொல்லியிருந்தாரு. அந்த மெகா கூட்டணிக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்ல, எ- எடப்பாடியை வந்து அந்த அளவுக்கு யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போ வந்து இந்த தேமுதிகனுடைய விஷயத்துல எடுத்து பாத்தீங்கன்னா அதுதான் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கிறது. அப்ப என்ன இருந்தாலும் இவ- இவர்கிட்ட வந்து நம்ம ஃபர்ஸ்டே பேசி எழுதி வாங்கிடணுங்கிறது இப்போ வந்து அனைவருக்கும் ஒரு அஹ், தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். அது அனைவரும் செய்வார்கள் என்று நான் ந- நம்புகிறேன். ஆனால் அதை தாண்டி பாத்தீங்கன்னா இன்னைக்கும் ஆஹ், சிறு கட்சிகளுக்கு வேற வழி இல்லாத ஒரு நிலைமை தான் பார்த்து கொண்டிருக்கோம்.
ம்.
ஒன்னும் திமுக கூட்டணியில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் அதிமுக கூட்டணியில் இருக்க வேண்டும், இல்லை என்றால் நிச்சயமாக போனியாக மாட்டோம் என்று ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. அது உண்மையும் கூட. அப்படி இருக்கும்போது தான் நீங்க வந்து நெகோசியேட் பண்ண வேண்டிய ஒரு ஒரு காலகட்டம் வந்து விட்டது. திமுக இல்லைன்னா அது எல்லாம் வந்து எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருவார்கள். அங்க வந்து அது இந்த டவுட்டுக்கே இடம் கிடையாது. அது முன்னாடி இருந்த என்றால் கூட்டணி இருந்தால்தான் ஜெயிக்க முடியும் என்பது திமுக வந்து உறுதியாக நம்புகிறது. அதனால் வந்து அந்த கூட்டணி தர்மம் என்பதை அவர் வந்து அவர்கள் வந்து கடைபிடித்துக் கொண்டிருப்பார்கள். என்ன இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் அதை தாண்டின பிறகுதான் திமுக வந்து காங்கிரஸை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்ததுன்னு பார்க்கலாம் நாம். அந்த டூ ஜி வழக்கு அவர்கள் நடந்த விதம் அதெல்லாம் வைத்துக் கொண்டுதான் அவர் வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. இல்லை என்றால் திமுகவை பொறுத்தவரை அது எப்படியுமே எப்பவுமே வந்து கூட்டணியில் இருந்தால் தான் நம்ம வந்து தமிழக ஆட்சி வர முடியும், ஆட்சிக்கு வர முடியும் என்ற உறுதியாக நம்புகின்ற கட்சி அதற்கான என்ன வேலைகள் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்யும். ஆனால் அதிமுக அப்படி கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து கூட்டணி இல்லாமலே வந்து ஆட்சிக்கு வந்தார்கள். அது ரொம்ப சமீப காலத்துல ஒரு பத்து வருடம் கூட ஆகவில்லை இன்னும். எம்ஜிஆர் காலத்திலயும் அதே நிலைமை தான் இருக்கிறது. அப்ப முன்னாடி இருக்கின்ற ஒரு காலகட்டத்திலையும் அப்படி நடந்திருக்குது, இந்த காலகட்டத்திலையும் அப்படி நடந்திருக்கு. அப்படின்னு இருக்கும்போது அவர்களுடைய அந்த எண்ணம் என்பது தாராளமாக அதிமுக தான் இருக்கிறதுலே மேஜர் போர்ஸ். அதாவது எயிட்டி பர்சன்ட் ஓட்டை நாம தான் கொண்டு வர்றோம், பாக்கி எல்லாரும் சேர்ந்தா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கொண்டு வருவாங்க, அதனால அந்த வா வாக்குகள் இல்லைன்னா கூட நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் என்ற அளவில் வந்து யோசிக்கக்கூடிய அந்த ஒரு மனப்பான்மை அவர்களுக்கு இருக்கிறது.
ம். ம்.
அப்ப அப்படி இருக்கும்போதுதான் இப்ப சிறிய கட்சிகள் வந்தால் அவர்களை வந்து மெத்தனமாக நடத்திக் கொள்வது ஜெயலலிதாவினுடைய ஒரு வாடிக்கையான ஒரு விஷயமா இருந்தது. அது இன்னைக்கு எடப்பாடியும் ஏறத்தாழ கடைபிடிக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது.
ம்.
ஆனால் இந்த பல கட்சிகளுக்கு வழியில் பாமக பாமக எங்க போகுதுன்னு பார்த்து பாத்துக்கல. இப்ப திமுக கூட வர முடியாது, ஏனென்றால் அங்க விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறது, அதனால அங்க வர முடியாது.
ம்.
அப்ப அதிமுக பக்கம் தான் செல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அப்ப அதிமுக கிட்ட செல்லவில்லை என்றால் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த அஞ்சு எம்எல்ஏ கூட போய்விடும் என்றதுதான் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கிறது.
ம். ம். ம்.
அப்ப அவர்கள் என்ன செய்வார்கள்? தே.மு.தி.க தே.மு.தி.க வந்து இந்த பக்கம் வர்றக்கான வாய்ப்பு இருக்கிறது, அதாவது திமுக பக்கம் வர்றக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எந்த அளவுக்கு அகாமடேட் பண்ண முடியும்? பிரேமலதாவினுடைய அந்த டிமாண்ட்ஸ் என்பது ரொம்ப அதீதமான டிமாண்ட்ஸா இருக்கும் எப்பவுமே.
ம்.
அப்ப அதை வந்து நிச்சயமாக திமுகனால அகாமடேட் பண்ண முடியாது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நிச்சயமாக அது அதிமுக கூட்டணிக்குத்தான் போக வேண்டும் என்ற பல கட்சிகளுக்கும் இருக்கின்ற அந்த கட்டாயத்தின் அடிப்படையில் வந்து அங்கதான் போவார்கள்.
ம். ம். ம்.
ஆனா இன்னும் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருப்பார்கள் என்று நான் கருதுகிறேன் இந்த மாதிரி விஷயங்கள்.
ம். இப்ப இந்த இப்போ இவ்வளவு நெருக்கடிகள் இருக்கு.
நேச்சுரல் அலையன்ஸா பார்க்கப்படக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களோட பார்வை என்னவாக இருக்குங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. கூடுதலாக நீங்க சொன்னீங்க, இப்ப தேமுதிகவுக்கு திமுகவும் ஆப்ஷனா இருக்கு. பட் ஆனா அகாமடேஷன் எந்த அளவுக்கு வந்து அது சாட்டிஸ்பேக்ஷன் ஆகும், அது பொருந்துமா அப்படிங்கிற கேள்வியை சொல்லியிருந்தீங்க. பட் ஆனா இபிஎஸ் அவர்கள் மீதான பார்வை வைக்கப்படுவதே வந்து vote transfer capacity, seat convertible capacity அவருக்கு இல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தானே முன்வைக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க நம்பி போனதுக்குமே ஒரு சீட் கன்வர்ஷன் கெப்பாசிட்டி எடப்பாடி அவர்களுக்கு இல்ல, ஓட் டிரான்ஸ்பர் கெப்பாசிட்டி இல்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டு தானே முன்வைக்கப்படுது.
இல்ல, இந்த டிரான்ஸ்பரபிலிட்டி எல்லாம் இப்ப பிரச்சனை வராதுங்க. இப்போ வந்து சர்வைவபிலிட்டி தான் பிரச்சனையா இருக்கிறது. அதாவது நீங்க நீங்க வந்து இப்போ உங்களுக்கு ஒரு கட்சியாக இருந்தால் நீங்க வந்து எங்க இருக்க முடியும் என்ற அந்த பிரச்சனை இருக்குது இல்லையா?
ம்.
இப்போ வந்து ஒரு காலத்துல வந்து இந்த சிறிய கட்சிகளுக்கு இல்லை என்றால் அதாவது பெரிய அளவில் தமிழ்நாட்டுல ஒரு ஹோல்டு இல்லாத கட்சிகளுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. அதாவது ஒன்னோ வந்து ஒரு மூன்றாம் முன்னணி ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினாறுல பண்ண மாதிரியான அந்த ஒரு மெகா கூட்டணி அவர்கள் வந்து ஒரு பீப்புள்ஸ் வெல்ஃபேர் ஃப்ரண்ட் மக்கள் நல கூட்டணி என்று அமைத்தார்கள். அதற்கான வாய்ப்பு இன்னைக்கு இருக்குதா? நிச்சயமாக கிடையாது.
ம்.
அதே மாதிரி இப்ப இந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கம் போகிறது, இல்லைன்னா இன்னொரு பக்கம் போகிறது. அது வந்து தொண்ணூத்தாறுல வந்து மிக தெளிவாக இருந்தது. அதாவது திமுக கூட தான் இருக்க வேண்டும், ஏனென்றால் அது தார்மீக கடமை, கட்சிகளினுடைய ஜெயலலிதாவை அகற்றுவது என்பது வந்து ஒரு தார்மீக கடமையா இருந்து எல்லாரும் ஒன்றா போனாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து திமுக புறக்கணித்ததனால், இந்த கட்சிகள் எல்லாம் புறக்கணித்ததனால் அந்த கட்சிகள் எல்லாம் வந்து அதிமுக கூட்டணிக்கு போகிறது. ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து இந்த டெஸ்மா எஸ்மா இந்த பல பிரச்சனைகள் வந்து ஜெயலலிதா செய்ததுனால அதனால வந்து இந்த கட்சிகள் எல்லாம் மறுபடியும் வந்து இப்ப திமுக கூட்டணிக்கு வர வேண்டிய அந்த கட்டாயம் வருகிறது.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து மறுபடியும் வந்து இந்த கட்சிகள் ஏறத்தாழ அனைத்து கட்சிகளும் என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா கூட்டணிக்கே செல்கிறது. மறுபடியும் அந்த கட்சிகள் ஜெயலலிதா கூட்டணிக்கே செல். அப்ப இப்படி பார்க்கும்போது இந்த கட்சிகள் வந்து கூண்டோட போய் கொண்டிருந்தார்கள்.
ம்.
ஆனா இன்னைக்கு அந்த சுச்சுவேஷன் கிடையாது. இன்னைக்கு வந்து ஏறத்தாழ அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமைந்த கூட்டணி இருக்குது இல்லையா, அதான் வந்து திமுகவை பொறுத்தவரை இன்னைக்கும் வந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது.
ம்.
அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு லோக்சபா தேர்தல்கள், ஒரு அசம்பிளி தேர்தல் வந்து அவர்கள் வந்து சந்தித்து விட்டார்கள்.
ம்.
அப்ப அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில வந்து இது ஏறத்தாழ ஒரு கன்ஃபார்ம்டு ஒரு கூட்டணியா இருக்கிறது. இதுல வந்து இடம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா வேண்டுமென்றால் ஒரு சிறிய கட்சிக்கான அந்த வாய்ப்பு இருக்கிறதே தவிர நிச்சயமாக ஒரு கூண்டோட வர்றது அது பாமகவும் தேமுதிகவும் பாக்கி அதிமுக கூட இருக்கின்ற சிறிய கட்சிகளும் எல்லாரும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்றதுதான் உண்மை நிலை. அப்ப அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் அந்த கட்சிகள் எல்லாம் வந்து அதிமுக போய் சேர வேண்டிய, இல்லை என்றால் அந்த கூட்டணியில் போய் சேர வேண்டிய அந்த ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்படுகிறார்கள்.
ம். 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 இப்ப நேச்சுரல் அலையன்ஸா பார்க்கப்படக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, இப்ப அவங்க பிளவுபட்டு இருந்தாலும் கூட இப்ப தேர்தல் நெருக்கக்கூடிய சமயத்துல வந்து சீனியர் ராமதாசும் ஜூனியர் ராமதாசும் ஒன்று இணைந்துட்டாங்க அப்படின்னு ஒரு வச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்கும்? ஏன்னா ராமதாஸ் ஐயாவே சொன்னார், நம்ம தனித்து நின்றே வந்து மூன்று இடங்கள்ல வெற்றி பெற்றோம், இப்ப நம்ம அஞ்சு தான் வந்து கூட்டணி வச்சே நம்ம வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படின்லாம் கூட சொல்றாரு. அப்போ அவர் ஒரு மாற்று சக்தியா எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு முன்னிலைப்படுத்தி சென்றாரோ, அல்லது இப்போ ஒரு மூன்றாவது ஒரு அணிய வந்து ஒரு கட்டமைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காரா? அல்லது எ- என்ன அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, மூன்றாவது ஒரு அணியெல்லாம் சான்ஸே இல்லைங்க. இப்போ வந்து விஜய் இருக்காரு. இப்ப விஜய்க்கு என்ன செய்திட முடியும் என்ற விஷயம் இருக்குது இல்லையா?
ம்.
இப்போ விஜய் ஏறத்தாழ வந்து காலி பண்ண மாதிரி தான் இருக்கிறது. இந்த இந்த கூட்டணிகளினுடைய அந்த அமைப்பே வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, விஜயினுடைய அந்த மவுஸை வந்து கம்ப்ளீட்டா காலி பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா இந்த விஜயும் அதிமுக இருக்கின்ற ஒரு கூட்டணியை பாத்தீங்கன்னா அது வெற்றி கூட்டணியாக தான் நான் பார்க்கிறேன். ஆனால் விஜய் வந்து அதை தவற விட்டார். ஏனென்றால் இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து அவர் காதல் ஏதோ ஓதி அவர் வந்து ஆஹா நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நூத்தி பதினேழு சீட் ஏதோ கேட்டிருக்காரு போல தெரியுது அதிமுக கிட்ட. அது அவரு நேரடியாக கேட்ட மாதிரி தெரியல. பட் இருந்தாலும் ஆஹ் அதிமுக வந்து அவசர அவசரமாக பாஜகவோட போயிட்டு கூட்டணி வைக்கிறதுக்கு காரணம் அப்கோர்ஸ் பாஜகனுடைய பாஜகனுடைய பெரிய அழுத்தம் இருந்தது. அமித்ஷா வந்து ஏறத்தாழ கையை முறுக்கி கொண்டு வந்து உட்கார வச்சு ஆஹ் அவர் அவரே பேசிட்டு போயிட்டாரு, இவரை பேசவே விடல.
ம்.
அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அதுக்கு முன்னாலேயே வந்து அதிமுக விஜய் கூட்டணி வந்து உருவாயிருக்கலாம். அதே வந்து அந்த இது யாரு நழுவிட்டாருன்னு பாத்தீங்கன்னா விஜய் தான் நழுவிட்டார். என்றால் அதீதமான ஒரு கற்பனை, எனக்கு அவ்வளவு சீட்டு வந்துடும் எவ்வளவு சீட்டு வரும் அந்த கற்பனை. ஆனால் அதிமுகவினுடைய கிரவுண்ட் ஃபோர்ஸ் இல்லாமல் அவர்களால் வந்து செயல்படவே முடியாத ஒரு நிலைதான் நான் பார்க்கிறேன். அப்ப அதனாலதான் இப்போ இந்த கூட்டணியே இன்னைக்கு உருவாயிருக்கிறது, பாஜக அதிமுக என்ற கூட்டணி உருவாயிருக்கிறது.
ம்.
அப்ப இந்த ஒரு கூட்டணிக்குள்ளால பாஜக இது பாமகவுக்கு இடம் இருக்கான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இருக்கிறது, இடம் தாராளமாக இருக்கிறது.
ம்.
ஆனால் அங்க வருவார்களா என்ற அந்த கேள்வி இருக்கிறது.
ம்.
நீங்க சொல்ற அந்த டாக்டர் ஐயானுடைய விஷயம் உண்மையான விஷயம் தான்.
ம்.
மூணு சீட்டு மட்டும் முன்னாடி ஜெயிச்சிருக்காங்க, இனி எதுக்கு இப்படி நிக்க வேண்டிய அவசியம் இருக்கான்ற அந்த கேள்வி வந்து அது பாமகவினர் வந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். அதாவது இன்னமும் ஒரு தேர்தலில் வந்து இரண்டோ மூணோ சீட்டு ஜெயித்து கொண்டு அவர்களால் வந்து கட்சி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நடத்த முடியுமான்ற கேள்விதான் முன்னால் இருக்கிறது. ஆஹ் அதுக்குள்ளால அப்கோர்ஸ் டாக்டர் ஐயா வந்து இப்பவே எண்பத்தி ஏழு வயசு, அவர் வந்து கட்சியை வந்து ஆஹ் நடத்தக்கூடிய ஒரு இடத்தில் அவர் இல்லை. அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அவர் வந்து தாராளமாக ஓய்வு எடுக்கின்ற ஓய்வு எடுக்கின்ற இல்லை என்றால் ஓய்வு என்று அவர்களை ஒதுங்கி விடுவார்கள் என்று நான் கரு கருதுகிறேன். அப்படி இருக்கும்போது இவர் தான் நடத்த வேண்டும், அன்புமணி ராமதாஸ் தான் நடத்த வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது.
ம்.
அப்ப அதுக்கு வந்து கட்சிக்காரர்கள் என்ன கூறுகிறார்கள், எம்எல்ஏக்கள் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கின்ற எம்எல்ஏக்கள் வந்து என்ன கூறுகிறார்கள், இதெல்லாம் தான் விஷயமா இருக்கிறது.
ம். ம். ம்.
அது பாமக எடுக்க வேண்டிய முடிவா இருக்கிறது. பாமக வந்து இன்னமும் ஒரு லாங் ஜேர்னிக்காக தயார் எடுப்பான்னு பார்த்தா என்னை என்னை பொறுத்தளவுல அதுக்கான தயார் எடுப்பெல்லாம் இருக்காது என்று நான் கருதுகிறேன்.
ம். இப்ப கூடுதலான சந்தேகங்கள் வருது. இப்போ அஇஅதிமுக ஒ எப்படியாவது ஒரு திமுக எதிர்ப்பு மனோநிலையில் கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகள ஒரு அணியில சேர்த்து வாக்குகள சிதறடிக்க விடக்கூடாது. திமுக தோற்கடிக்கணுங்கிற எப்படியாவது ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாங்க. இதுல இவ்வளவு சர்ச்சைகளும் அவ்வப்போது இப்ப இந்த ராஜ்யசபா விவகாரத்துல இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி விவகாரமா இருக்கட்டும், இன்னும் பல எ இருக்கக்கூடிய க கூட்டணி கட்சிகளே வந்து அ கேள்விக்குறியா இருக்கு. அவங்களுக்கு இருப்பாங்களான்ட்டு. சோ அப்போ எடப்பாடிக்கு அ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல பிஜேபிய ஒரு பேக்கப்பா ஒரு தனக்கு ஒரு கேடயமா அவர் பயன்படுத்திப்பாரா? ஏன்னா பிஜேபி கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படி கடைசி நேரத்துல உள்ள கொண்டு வந்துச்சு. அதே போல எப்படி மா- பல மாநிலங்கள்ல பிராந்திய கட்சிகளை எப்படி எல்லாம் அவங்க வந்து த்ரெட்டன் பண்ணி தங்களோட கூட்டணிக்கோ அல்லது அவங்கள எப்படி கையாளுறாங்க. அப்போ பிஜேபிங்கிற ஒரு பலம் வாய்ந்த ஒரு மத்தியில் ஆளக்கூடிய கட்சி நம்முடன் இருக்கிறது. அது எப்படியாவது இந்த கட்சிகளை, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் சில கட்சிகளை எப்படியாவது கொண்டு வந்துரும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்குமா இபிஎஸ்க்கு?
நிச்சயமாக இருக்கத்தானே செய்யும். அதாவது இப்போ எதிர்கட்சிகளை வந்து எப்படியெல்லாம் சுரண்ட வேண்டும், எப்படி என்றால் ஒடுக்க வேண்டும், அடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ப இந்தியாவில் இருக்கின்ற இந்த ரெகுலேட்டரி ஏஜென்சிஸே இருக்கிறதாகத்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதாவது நேற்றைய தினம் நேற்றைய தினம் இல்லை, போன வாரம் வந்து எல்ஐசி அதானியினுடைய போர்ட்ஸினுடைய ஐயாயிரம் கோடி இருக்கின்ற ஒரு பத்திரம், அந்த பத்திரத்தை வந்து ஃபுல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுது. ஐயாயிரம் கோடிக்குமே வந்து எல்ஐசியே வாங்குது. அதாவது இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு கடன் கான ஒரு பத்திரம் பிரகடனம் பண்ணிவிட்டால் அதுல வந்து எப்படி நடக்கும்னு பாத்தீங்கன்னா, இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் என்று இருப்பார்கள். அதுல ஒரு பத்து பேர் வந்து முந்நூறு கோடி, இருநூறு கோடி, நூறு கோடின்னு போடுவாங்க. இதுல யாருமே வரவில்லை என்றுதான் கருதுகிறேன். எல்ஐசியை வந்து முழுக்க முழுக்க வாங்கிடுச்சு. அப்ப இந்த ஒரு செபி என்ற ஒரு நிறுவனம் இருக்கிறது, எவ்வளவோ ரெகுலேட்டரி நிறுவனங்கள் இருக்கிறது. இந்த ஒரு ரெகுலேட்டரி நிறுவனமும் இதுவரை ஒரு வார்த்தை சொல்லவில்லை. அப்ப பாஜகவை பொறுத்தவரை பாஜகவினுடைய நபர்கள், பாஜகவை சார்ந்த ஒரு அதானி, அவர் என்ன சொன்னாலும் என்ன செய்தாலும் வந்து ஒரு கேள்வியும் கிடையாது. அதாவது நான் இது வந்து ஒரு ஃபார் ரிமூவ்டு விஷயத்தை வந்து சொல்றேன், இது இதுக்கு ஒரு உதாரணமா சொல்றேன். அதே மாதிரி தமிழகத்தில் நடக்கின்ற டாஸ்மாக் வேட்டைகள் வந்து இடியினுடைய டாஸ்மாக் வேட்டைகள், இது ஏன் குஜராத்தில் நடத்த நடக்கக்கூடாதுன்னு கேட்கறேன் நான். அதாவது குஜராத் என்பது ஒரு எல்லையில் இருக்கின்ற ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல பாகிஸ்தான்ல இருந்து காசு வருதா இல்ல ஆல்கஹால் வருதான்னு நமக்கு தெரியுமா தெரியாதா? ஒரு விவரமும் நமக்கு கிடையாது. ஆனால் நிச்சயமாக ட்ரக்ஸ் வருது, முந்திரா போர்ட் வழியாக ட்ரக்ஸ் வருது, மூவாயிரம் கோடிக்கு ட்ரக் வந்தது, அதானி போர்ட்ல ட்ரக் வந்து நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது, அதை வந்து பிடித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு மாநிலத்துல வந்து இடி ரைடே கிடையாதுங்க. அதாவது இன்னைக்கும் வந்து குஜராத் ஒரு ட்ரை ஸ்டேட், பீகார் ஒரு ட்ரை ஸ்டேட், ரெண்டு பார்டர் ஸ்டேட்ஸ். அந்த ரெண்டு பார்டர் ஸ்டேட்ஸ்லயும் வந்து எப்படி நடந்து கொண்டிருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஏறத்தாழ ரெண்டு ஸ்டேட்லயும் சேர்த்து ஒரு ரெண்டு லட்சம் கோடி மூன்றரை லட்சம் கோடிக்கு வந்து ஏறத்தாழ மது விற்பனை ஆகிக்கொண்டிருக்கிறது என்றதுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு தகவலா இருக்கிறது. குஜராத்தில் இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஆமாமா பிளாக் மார்க்கெட்டுங்க முழுக்க முழுக்க.
ஓ! கள்ளச்சந்தையில.
நீங்க எந்த முக்கியமான பார்ட்டி, அதாவது இப்ப ஐஐஎம் அகமதாபாத் என்ற ஒரு நிறுவனம் இருக்குங்க, அதுக்கு வந்து இப்ப பல இடங்கள்ல வந்து அதுக்கு வந்து இது நடக்கும், ஏன்னா ஆலுமினை மீட் அந்த மாதிரி நடக்கும். எல்லாமே பெரிய பெரிய கார்பரேட்ஸினுடைய தலைவர்கள் வந்து அங்க வருவார்கள். அங்க தண்ணி இருக்காதா?
ம்.
ஆஹ் ஆனா குஜராத்தை பொறுத்தவரை நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆனா எப்படி வாங்கலாம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்கோடு இருக்கும், ஆஹ் நீங்க வந்து அந்த ஒரு சர்டிபிகேட் எல்லாம் வாங்கிட்டு போகணும். ஆஹ் அதே மாதிரி நீங்க அந்த வாங்கின பாட்டில் வந்து அன்றைக்கு இரவு பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பதுக்கு முன்னால குடிச்சு முடிச்சிடணும், இல்லை என்றால் நீங்க வந்து பாக்கி கொட்டிடணும். இதுதான் ரூலா இருக்கிறது. அப்போ இப்படி இருக்கின்ற ஒரு இடத்துல வந்து ஆஹ் அதீதமாக மது விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா இது வந்து ஈடிக்கு பிரச்சனையே கிடையாது, இதுல மணி லாண்டரிங் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு தவறும் கிடையாது என்ற அடிப்படையில் வந்து இடி வந்து இருக்கிறது. அதே மாதிரி தான் பீகார்லயும். பீகார்ல வந்து நேபாளில நேபாளில இருக்கின்ற அந்த எல்லைப்புற கிராமங்கள் எல்லாம் எப்படி வந்து இன்னைக்கு வந்து வளருதுன்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. அங்க வந்து மது விற்பனை மட்டும்தான். மது வந்து சரக்கு இந்த பக்கம் கொண்டு வர்றது, மக்களுக்கு பரிமாறுறது, இல்லைன்னா இவங்க போய் அங்க போயிட்டு வாங்கிட்டு வர்றது, இப்படிதான் அங்க என்டையர் எக்கானமி, அந்த நேபாளில இருக்கின்ற பார்டர் வில்லேஜஸ்னுடைய எக்கானமியே வந்து பீகார்னாலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அங்கேயும் மணி லாண்டரிங் வராதாமா, இடி உள்ள வராதாமா. ஏன்னா பாஜக நிதிஷ் ஆளுகின்ற மாநிலம், பாஜகனுடைய கூட்டணி கட்சி, அதனால ஒண்ணும் கிடையாது. தமிழ்நாட்டுல வந்து வந்து கொண்டிருப்பார்கள். அப்ப இதெல்லாம் வைத்துக்கொண்டு யார வேணாலும் எங்க வேணாலும் மடக்கி, எங்க ஒரு ஷாருக் கான் மாதிரி ஒரு நடிகன், உலக புகழ்பெற்ற நடிகன், அந்த அவருடைய மகனையே பிடிச்சி உள்ள வச்சு சித்திரவதை பண்ணி அதுக்கப்புறம் கடைசியில அங்க ஒண்ணுமே இல்லைன்னு வந்துருச்சு இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு வந்து இந்த ஆட்சி என்பது தன்னுடைய இந்த கூலிப்படைகளால் ஏறத்தாழ குண்டாஸ் மாதிரி பயணம் செய்கின்ற நபர்கள், அவர்களுக்கெல்லாம் ஒரு ஐஆர்எஸ் பட்டம் இருக்கிறது, ஒரு எல்லாம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ், இது விட கேவலம் ஒண்ணு இருக்குதா? ஒரு சிவில் சர்வீஸ் எழுதி வர்றவனுங்க அவனுங்க வந்து இந்த வகையான வேலைகளை வந்து கூலிப்படை வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல ஒரு கூலிப்படையில் இருக்கின்ற ஒருத்தனை வந்து பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் செக்ரட்டரி கிரேட்ல இருக்கிற ஒருத்தனை அவன் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த இடி டைரக்டருக்கு ஒத்தாசை பண்ணிட்டு இருந்தான், எஸ் கே மிஸ்ராவுக்கு ஒத்தாசை பண்ணிட்டு இருந்தான். அவனை வந்து அவன் ரொம்ப ஊழல் பண்றான்னு சொல்லிட்டு இப்போ பிரிமெச்சூரா வந்து அவங்களுடைய பேரண்ட் கேடருக்கு வந்து, அதாவது கஸ்டம்ஸுக்கு வந்து டிரான்ஸ்பர் பண்றாங்க. இது நேற்று நடந்த விஷயம். அப்ப இந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளால ஊழல் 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 ஊழலே ஊறி கிடக்கின்ற ஒரு இடம் இடி. இவனுங்களை வச்சு என்ன வேலை வேணா பண்ணலாங்க. தேர்தலை பொறுத்தவரை ஒரு சின்ன கட்சிகளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஏனென்றால் நீங்க என்ன போன்ல சொன்னாலும் உடனே ஒட்டு கேட்டுக்கலாம், உங்க வீட்டுக்கு எப்ப வேணா வரலாம், உங்க க வங்கி கடன் எப்ப வேணா முடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாங்க. உங்களை வந்து வாழ விடாமல் தடுக்கலாம் இவனுங்க வந்து இந்த இந்த ஏஜென்சிஸ் வந்து இவங்களை வச்சு என்ன வேணா செய்யலாம். அதனால இந்த சிறிய கட்சிகள் ஒண்ணுமே செய்ய இயலாது.
இறுதியான ஒரே ஒரு அ கேள்வி சார். இப்போ இந்த அ எதிர்க்கட்சி சந்திக்கக்கூடிய இந்த சிக்கல்கள், கூட்டணி அமைப்பதிலே சரி, இந்த ராஜ்யசபா ஒப்பந்தங்கள் இதெல்லாம் இவ்வளோ சிக்கல்கள் இருக்கக்கூடிய நிலையில, ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அ வின், வின், வின்னு இருக்காங்க. இன்டாக்ட்டா அந்த கூட்டணி தொடர்ந்துட்டு இருக்கு. இந்த தேர்தல்ல அவங்களுக்கு எப்படி அட்வான்டேஜா இருக்கும்னு நீங்க பார்க்குறீங்க சார்?
இல்லைங்க, திமுக வந்து எப்பவுமே ஒரு நெகட்டிவ் ஓட்டம் தான் ஓட்டுல தான் வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அதாவது அறுபத்தி ஏழு காங்கிரஸுக்கு எதிரான நெகட்டிவ் ஓட்டு. எழுபத்தி ஒண்ணுல மட்டும்தான் அவர்கள் மறுபடியும் வந்த ஒரு தேர்தலா இருக்கிறது. அதை தாண்டி பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுல ஒரு நெகட்டிவ் ஓட்டுனால எம்ஜிஆர் இறந்து போனார், அதிமுக வந்து சிதைந்து போன ஒரு கட்சியா இருந்தது, அதனால நெகட்டிவ் ஓட்டு. தொண்ணூத்தாறுல நெகட்டிவ் ஓட்டு, ஜெயலலிதானுடைய அடாவடித்தனம் தாங்காமல் வந்து மக்கள் வந்து ரஜினியே இறங்கி சொன்னாரு, இன்ன இன்னொரு இன்னொரு முறை ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழகமே தாங்காது என்று, இந்த பூமி தாங்காது என்று கூறினார். ரெண்டாயிரத்தி ஆறுல நெகட்டிவ் ஓட்டு, தெஸ்மா எஸ்மா ஆஹ் இந்த கம்ப்ளீட் அரசு ஊழியர்களை வந்து வேலையிலிருந்து பிரித்து விட்டது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வைகோவை பிடிச்சி சிறையில வச்சது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்ததுனால வந்து நெகட்டிவ் ஓட்டு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறுல வந்து நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரையான காலகட்டம் எடுத்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு வேலையும் செய்யல, ஒண்ணு ஒண்ணு நல்லதும் செய்யல கெட்டதும் செய்யல. அதனால மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாறுல வர்றாங்க. அப்போ ஒரு சொல்ப வாட்டு வாக்கள் தான் வித்தியாசம்னு வச்சுங்களேன், ஒரு ஜீரோ பாயிண்ட் நைன் பர்சன்ட் ஏதாவது வித்தியாசம்னு எடுத்துக்கங்களேன். அப்படி இருந்தால் கூட நம்மளுடைய நேரேட்டிவ் இந்த இந்த பேச்சுக்காக தாராளமாக சொல்லலாம். அதை வந்து நெகட்டிவாக செய்யாததினால் வந்து ஒரு ஒரு விஸ்கர்ல வந்து அவர்கள் வந்து ஜெயித்து வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது என்னை பொறுத்தவரை வந்து இப்ப திமுக செஞ்ச விஷயங்களுக்காக ஒரு ஒரு ரெஃபரண்டமாக எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக திமுக ஆட்சிக்கு திருப்பி வராதுங்க. ஊழல் வந்து தலைவர் ஆடிக்கொண்டிருக்கிறது. பிள்ளையை கொண்டு வந்து அரசியல் களத்தில் நிற்க வச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து அரசியலுக்கே வரமாட்டேன்னு சொல்ற ஆள் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு பிறகு வந்துட்டாரு. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து இளைஞர் செய்யாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மந்திரி ஆயிட்டாரு. அப்ப இந்த விஷயங்கள் வந்து நிச்சயமாக ஒரு தமிழனுக்கு பிடிக்காத விஷயங்களா இருக்கிறது. நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானுங்க. குடும்பத்தில் இருந்தீங்கன்னா நீங்க அரசியல்ல தான் இருப்பீங்க, அதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் இப்போ கலைஞருடைய குடும்பம் பார்த்து பாத்துங்களேன், கலைஞருடைய குடும்பத்துல குடும்பத்துல எத்தனை பேர் வந்து அரசியல் இருந்தாங்க? ஏறத்தாழ எல்லாருமே அரசியல் தான் இருந்தாங்க. ஆனா வெளிப்படையான அரசியலுக்கு வந்தது மிக மிக சுருக்கமான ஒரு மூணே மூணு பேர் பேர் தான். மு க ஸ்டாலின் வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது அவருக்கு வந்து இந்த முதல்வர் முதல்வர் பதவிக்கு வர்றது. இன்னும் வந்து கனிமொழிக்கோ ஒரு மத்திய அமைச்சராகவோ இல்லை என்றால் இங்கே வந்து அமைச்சராகவோ முடியவில்லை. அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இதுல இருக்காங்க, பாராளுமன்றத்தில் இருக்காங்க. ரெண்டு முறை வந்து ராஜ்யசபா மெம்பரா இருந்திருக்காங்க. இப்போ ரெண்டாவது முறையாக, அதாவது fourth term member of parliament, very senior member of பார்லிமெண்டா இருக்காங்க. அழகிரியை வந்து ஒரு குடும்ப அரசியலுக்காக அவர் வந்து கலைஞர் வந்து மந்திரியாக்குறார். ஆனால் அழகிரிக்கு தெரிஞ்சு விட்டது நமக்கு இது வந்து செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒதுங்கி விடுகிறார். அப்போ அந்த அளவுக்கு தான் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற நபர்களை வந்து அறிந்து ஒதுங்கி இருக்கிறார்கள். ஆனா இன்னும் இன்னைக்கு எப்படி இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. ஏறத்தாழ எல்லாமே துணை முதல்வர், எல்லாமே துணை முதல்வர் சென்று இருக்காரு. நிச்சயமாக மக்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அப்ப இந்த நெகட்டிவிட்டி இந்த அளவுக்கு இருக்கும்போது அதுல வந்து கேம்பெயின் பண்ணாருன்னா தாராளமாக அதிமுக ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பாஜகவை கழட்டி விடணும். பாஜக இருக்கும் வரை திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு அப்படியே வந்து மைனாரிட்டி கிராவிடேட் ஆகி பண்ண ஒரு பன்னெண்டு சதவீதம் ஓட்டுல இருந்து தான் பிளஸ் டுவெல் பர்சன்ட் இருந்தா திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வந்து அவங்க வந்து ஜெயிக்க போறாங்க. இதுதான் இன்றைய உண்மை நிலை. இதுதான் பிரச்சனையா இருக்கிறது. அதிமுகவை பொறுத்தவரை இந்த பாஜகவை வந்து கழுத்துல கட்டி இழுக்கிறது இருக்கு இல்லையா, இதுதான் அதிமுகனுடைய பெரிய ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கிறது. அதே நேரத்துல வந்து மக்கள் வந்து திமுக மேல அந்த அதீதமாக வெறுப்பு இருந்தால் நிச்சயமாக அது வந்து இந்த எலெக்ஷன் ரிஃப்ளெக்ட் ஆகும். பாஜக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்து வந்து உட்காரட்டும்ன்ற அளவில் கூட மக்கள் சிந்திப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அது இனி இருக்கின்ற நடவடிக்கை தான் நமக்கு உணர்த்தும் என்று நான் கருதுகிறேன்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.